வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர், ராதிகா சரத்குமார், இப்போ நீங்க டஃப்பா இருக்குமே, உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த இது?
யாரு டப்பா இருக்கு?
டஃப்பா இருக்கிற
அவங்களுக்கா?
அவங்க அண்ணன் சார் அவங்களுக்கு தான் டஃபா இருக்கும்.
விருதுநகர் தொகுதியில 10 ஆண்டுகளுக்கு பிறகு விருதுநகர் தொகுதி விஐபி தொகுதியாக மாற்றப்பட்டிருக்கு. போட்டி எப்படி இருக்கும்?
நீங்கள்
போட்டியை
அண்ணன் இருக்கிற
நீங்கள் சார்
பொறுத்த வரைக்கும் கடுமையா இருக்கும்னு
வரைக்குமே
நீங்கள் சார்
சொல்றாங்க.
விருதுநகர் விஐபி தொகுதி தான்.
நீங்கள் நீங்கள் ஒன்று சொல்ல,
பண அரசியலை எப்படி பாக்குறீங்க?
ஆ
பணத்தினால் பண அரசியல், தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்க சில கட்சிகள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அரசியலை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
நாங்கள் அதை வெறுக்கிறோம். பண அரசியலை வெறுக்கிறோம்.
வெறுக்கும்.
அதை பண்ணுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அது சம்மந்தமாக கேட்கணும்னா அண்ணாச்சிட்டு கேளுங்க, சொல்லுவார்.
கப்பலூர் சுங்கச்சாவடினால வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லி திருமங்கலம் மக்கள் வந்து போஸ்டர் ஒட்டுறது தொடர்ந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்களை சந்திச்சிருக்கீங்களா? அந்த இது போய் இன்ன வரைக்கும் போயிருக்கீங்களா?
இல்லை, அதை வந்து எங்களுடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர் உதயகுமார் சந்தித்திருக்காரு, ராஜன் செல்லப்பா அண்ணாச்சி சந்தித்திருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அது மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற பட்சத்தில் வந்து அதை எம்பி வந்து நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து அதை எடுப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பார். ஒட்டுமொத்தமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சுங்கச்சாவடியில் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும், அது வரி வந்து இந்த மாதிரி ஒரு வரிப்பறி மாதிரி இருக்குது, மக்கள் பாதிக்கப்படுகிறான்னு சொல்லி அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஒரு வேட்பாளராக போட்டியிடுற பட்சத்துல நமக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது பாக்குறீங்க சார்?
கேண்டிடேட்
வரவேற்பு உண்மையிலேயே நல்லா இருக்கு. நீங்களே சுத்தி இருந்து பாக்குறீங்க. இன்னைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் திருப்பரங்குன்றம்ல சாமியை தரிசனம் பண்ணிட்டு பிரச்சாரம் ஆரம்பிக்க வந்திருக்கோம். உண்மையிலே இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டணியும் சேர்ந்து வரவேற்பு உண்மையிலேயே மக்கள் மத்தியிலும் நல்ல பெருசா இருக்குங்க.
சார் ஏற்கனவே
அந்தந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுக்கே வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, வேலை செய்ய மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தோழமை கட்சியா நீங்க போட்டியிடுறீங்க, அதிமுகவை சார்ந்தவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க சார்?
வலது இடதுமாவே நாங்கள் தான் இருக்கோம்.
அதுதான் ரெண்டு தூண் மாதிரி அண்ணன் லெஃப்ட்லயும் ரைட்லயும் இருக்காங்க.
அங்கிட்டு ராஜன் செல்லப்பா அண்ணாச்சி இருக்காரு, இங்கே Rajendra Balaji இருக்காரு.
லெஃப்ட்லயும் இருக்காங்க,
ஒரு வேட்பாளரா தொடர்ந்து நீங்க
நாங்கள் தான் இங்கே இருந்துட்டு நேதாஜி சுபாஷ் இருக்கு. இதுலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம் கூட்டணி எப்படி பின்னாடி அவர் பாதுகாப்பாக இருக்கும், பலமாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும், எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
பார்க்கலாம். ஆமா,
ஏற்கனவே வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர், ராதிகா சரத்குமார், இப்போ நீங்க டஃப்பா இருக்குமே, உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த இது?
யாரு டப்பா இருக்கு?
டஃப்பா இருக்கிற
அவங்களுக்கா?
அவங்க அண்ணன் சார் அவங்களுக்கு தான் டஃபா இருக்கும்.
விருதுநகர் தொகுதியில 10 ஆண்டுகளுக்கு பிறகு விருதுநகர் தொகுதி விஐபி தொகுதியாக மாற்றப்பட்டிருக்கு. போட்டி எப்படி இருக்கும்?
நீங்கள்
போட்டியை பொறுத்த
அண்ணன் இருக்கிற
நீங்கள் சார் நீங்கள் சார்
வரைக்கும் கடுமையா இருக்கும்னு சொல்றாங்க.
வரைக்குமே விருதுநகர் விஐபி தொகுதி தான்.
நீங்கள் நீங்கள் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக வரக்கூடியவங்கள் ராஜேந்திர செல்லப்பா அண்ணாச்சியோ நானோ நாங்களே ஜெயிச்சிருக்க ஆளுங்க, மந்திரியாக இருந்திருக்கோம், மேயராக இருந்திருக்காரு. ஏதாவது மக்களை பார்த்துக்கிட்டு பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு மக்கள் பிரச்சனை பேசிக்கிட்டு நல்லது கெட்டது, கல்யாண வீடு, பூப்படி நீராட்டு வீடு, நல்லது கெட்டதுக்கு மக்களோட பழகிக்கிட்டே இருக்கிறோம். அவங்களே ஊருக்குள்ளே ஓட்டு கேட்டு போகும்போது 1008 கேள்வி கேட்பாங்க மக்கள். இப்போ மக்கள் விழிப்புணர்வாக இருக்காங்க. ஆனால் ஊருக்குள்ளேயே வராமல் ஓட்டு கேட்டு வராமல் நன்றி சொல்லி வராமல் இப்போ ஓட்டு கேட்டு வந்தால் மக்கள் எப்படி பார்ப்பான்னு பாருங்கள். அதனால் வந்து ஏற்கனவே இருந்த எம்பிக்களுக்கு வாய்ப்பு கிடையாது, பிஜேபியினுடைய வேட்பாளருக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அதிமுக என்பது 2 கோடிக்கு அதிகமான தொண்டர்கள், ஒரு நேர்மையான, வலிமையான, தெளிவான ஒரு பொது கொண்ட எடப்பாடியை கொண்ட ஒரு கட்சி தேமுதிக, கேப்டன் விஜயகாந்தால் தொடக்கப்பட்ட ஒரு கட்சி, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியினுடைய அவருடைய பையனே நிற்கிறார் போட்டியா. அது வந்து எங்களுக்கு ஒரு பலம். விஜயகாந்தோட பையனே விஜயபிரபாகர் இருப்பது அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலம். ஆகவே எங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி. ஓட்டு வித்தியாசத்தை தான் நாங்கள் உயர்த்தி காட்ட வேண்டும்.
ஒரு வேட்பாளரா விருதுநகர் மக்களுக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க? உங்கள்ட்ட அதிகப்படியான மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்க? வேட்பாளரா தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல முதல் வேலை என்ன பார்க்க போறீங்க?
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் 6 தொகுதிங்க வருது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரே மாதிரி பிரச்சனை எங்கேயுமே இல்லை. சில ஊரில் ரோடு வசதி, சில ஊரில் தண்ணீர் வசதி, சில ஊரில் டேங்கு கட்டணும், சில ஊரில் மண்டபம் கட்டணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு கோரிக்கை எல்லாமே சேர்ந்து வர எம்பி ஃபண்டில் எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேற்றுறது தான் என்னோட குறிக்கோளாக இருக்குங்க.
இந்த பண அரசியலை எப்படி பாக்குறீங்க?
ஆ,
பணத்தினால் பண அரசியல், தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்களே சில கட்சிகள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அரசியலை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
நாங்கள் அதை வெறுக்கிறோம்.
வெரி
பண அரசியலை வெறுக்கிறோம்.
வெரி குட்.
அதை பண்ணுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அது சம்மந்தமாக கேட்கணும்னா அண்ணாச்சிட்டு கேளுங்க, சொல்லுவார்.